வெங்கட கூப்பிடுமா?
கூப்பிடு.
அம்மா தங்கச்சிக்கு ஆலோலம் ஆலோலம் சோ.
ஓ
ஏடி கல்லாச்சே என்ன தெரியலையா? ஏடி கருவாச்சே என்ன புரியலையா? நெஞ்ச நோங்குது நோங்குது உன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன முத்தமிட துடைக்கிற முல்ல, நீ கள்ள கட்டி இழுக்கிற பின்ன, இது காய்தானா பழதானா சொன்னால் என்ன? ஏடி கல்லாச்சே என்ன தெரியலையா? ஏண்டா கருவாயா என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது உன்ன, என் கால் ரெண்டு போகுது பின்ன, நான் மொத்தமுட துடைக்கிற ஒன்ன, நீ கோல் ரெண்டு போகுது பின்ன, நீ காய்தானா பழத்தானா சொன்னால் என்ன?
ஆமா.
அதனால அவங்களாம் சேராம சேர்ந்திருக்கோம், குயில் மாதிரி கூவாம கூடியிருக்கோம் நாங்க.
ஆமா ஆமா
அதனால இந்த பெருமையெல்லாம் எங்க மாமா MK மணி மாமாவையே சேரும்.
ஆமா. ஆனா இன்னைக்கு 3.
ஏன்னா அவர் புகழ் பரவட்டும். ஏன்னா அவர் எனக்கு புருஷ மாதிரி இல்ல, மாமா மாதிரி. அதனால அதனால
ஆமா, இன்னைக்கு வாரு 3.
எனக்கு இல்ல, எங்க அக்கா இருக்குல்ல அவங்களுக்கு புருஷ மாதிரி.
சரி.
எனக்கு வந்து என் கூட பிறந்த அம்மாவோட அப்பாவோட அப்பானாக்க எனக்கு வந்து MK Manikandan அவர் வந்து தாத்தா.
அப்படியா? என்னமா பொசுங்கன்னு மாத்திட்டேன்.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டு பந்தக்குள்ள ஜோ ஜோ மாறு ஜோ ஜோ மாறு கொல்ல பக்கம் போகாத கொட்டி கிடக்கு ஜாங்கிரு ஜோ ஜோ மாறு ஜோ ஜோ மாறு
ஓஹோ ஓஹோ மாமா ஏமா கடைசியில ஒரு தப்புன்னு போட்டு.
மாறு. அதனால மாமா நம்ம மூணு பேரும் வந்துட்டோம். மூணு பேரும் சேர்த்த வாக்குல போடணும்.
ஆமா ஆமா, எல்லாம் ஒண்ணு சேருங்க.
முதல்ல தங்கச்சி எல்லாம் ஒண்ணா வந்து ஆமா சேர்ந்துக்குவோமா? ஏன் சொல்லுவீங்க?
போ தங்கச்சி.
நாளைக்கு முத புத்தானத்துல போய் பற்றை பார்த்து முத கொஞ்சம் அடிக்கணும்டா.
எதை?
என்ன என்ன அதனால ஆடிடுவோமா?
ஆ
டான்ஸ்.
நாங்க மூணு பேரும் சேர்ந்து போடுறோம்.
ஆமா. ஏமா நீங்க 3 பேர் மட்டும் போடுறீங்களா? போடுங்க.
நீ ஓசிலே பார்த்துட்டே உட்காந்துக்கலாம் ஓரத்துல. அடி மாசம் காத்தடிக்க மாட்டி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே அது தானா. ஏ அடி மாசம், ஏ அடி மாசம், அடி மாசம் காத்தடிக்க மாட்டி கொஞ்சம் செத்தனைக்க நானா.
ஓஹோ குயிலே, அடியாமா குயிலே.
மாமா என்ன மாமா என் மேல கோவமா?
ஆமா. இல்லம்மா, சந்தோஷமா இருக்கு.
கோவப்படாத மாமா, கோவம் தான் குணமா இருக்கும்.
ஆனா இந்த மூணு பேத்தி ஒரு இடத்துல பாக்குறது எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியும்?
என்ன சொல்றீங்க?
ஆமா.
ஆஹா,
கரல பூதிமா.
அப்படியாமா? விடுமா ஆச்சுக்குவோம்.
இன்னும்
ஆமா, டேய் கேப் வச்சோன்னு அளந்து பாத்துக்க. அதனால மாமா எப்படி ஆடணும்?
எப்படி?
வாழ மீனுக்கு வழங்க மீனுக்கு கல்யாணம், இந்த தன்னா கொண்டே போட்டு வரோம் ஒரு கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், டான்ஸ்ல கொடே ஆளுங்களா கும்மாளம், கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம் வாழ மீனுக்கு.
ஆமா. ஓஹோ. ஆமா. கல்யாணம். நந்தவனத்தில் வந்த ராஜகுமாரி. மச்சான் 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 மச்சான்
அது ஏற்கனவே புண்டை போல வா.
மச்சான் ஏய் மச்சான் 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 கரந்த மச்சான் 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 எனக்கு பிடிச்ச மச்சான் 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 கதவை திறந்து மச்சான். சடக்கு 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 மச்சான் மச்சான் கதவை ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ.
ஆத்தாடி ஆத்தா.
மச்சான் மச்சான் மச்சான்.
மச்சான் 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 எனக்கு பிடிச்ச மச்சான் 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 நான் கருத்த மச்சான். சரியான போட்டி. ஆமா மச்சான் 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 கருத்த மச்சான். ஆமா
அப்படியே
அருமையா. ஆனா நீங்க
எதுக்கு சொல்ற?
சலக்கு சலக்குண்ணா
நீ வாய ஆக்காம மனமால நாட்டுற.
உட்கார முடியல மாப்பிள்ளை.
சிகப்பு சட்டையில காட்சி தருவார், ஆகாது கட்ட மீது பவனி வருவார்.
பாருங்க.
சிகப்பு சட்டை மீது ஆடி வருவார், ஆகாம கட்ட மீது ஆடி வருவார். வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அவர் தருவார், வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அவர் தருவார். காட்ட கருமாரி தேடி வருவார். அம்மா அம்மா கருமாரியம்மா பாவைகள் தேடி. மாமா பாவாடை எரிச்ச மாசம் வருது மாமா.
என்ன
கலெக்டர்
ஆயா இங்கடா, நம்மளுக்கு எது டிஸ்டர்பா இருக்கோ அதெல்லாம் கழட்டி விட்டுறணும்.
உள்ள சட்டி போட்டிருக்கியா?
நீ எல்லாத்தையும் கழட்டி விட்டுறா.
எனக்கு என்ன வேங்குறதா? டேய், நம்ம ஊர் அழகு மட்டும் மொட்டை குண்டிய போட முடியும்.
ஏமா
மோரே பார், பிளட்டி ராஸ்கல், விளக்கமாறு பிச்சு போயிடும். சிகப்பு சட்டையில காட்சி தருவார்.
பவனி வருவான்.
அப்படி மாட்டுற சாமி. ஒப்பா, நம்மளுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லையே. சாமி.
அதனால மாமா மாமா மூணு பேரும் சேர்த்து போடணும்.
மாமா. ஆமா, நல்லா சேர்ந்து போடணும், நல்லா சேர்ந்து போடணுமா?
அதுக்கு ஒரு பாட்டு பாடு.
மச்சானத்தி போட்டு என் கையாலே மச்சான நெஞ்ச தொட்டு, மச்சானத்தி போட்டு என் கையாலே மச்சான நெஞ்ச தொட்டு, மச்சானத்தி போட்டு என் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு.
நம்மளால கூப்பிட்டுருமா?
ஆமாமா,
வேண்டாமா? ஏன் இப்படி பாக்குறீங்க?
எல்லாம் கூப்பிடுவோம் நம்மால. நீங்களா ஆடுனா நல்லா இருக்காதுல்ல.
அப்படியா?
ஆமா ஆமா.
என்ன சொல்றீங்க? ஆயிட்டுமா?
ஆ.
கண்ண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரனே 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 கைபேடுக்கும் பாட்டு சொல்லி ஆசை ஒண்ணு தரையா தரையா தரணே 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 மனசில் இடம் பொறிச்சா மனசுக்குள்ள கிடைச்சா நடந்து வர ஒரு சனம் பதற வைக்கும் பொடி சிக்கு பக்கு பக்கு தாளம் பொடி சிக்கு பக்கு பக்கு தாளம் அட சிக்கு பக்கு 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 சிக்கு பக்கு பக்கு தாளம். கண்ண.
கருங்குயில வரியா வரியா.